எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் துருப்பிடிக்காம நல்ல ஒரு இதுவா இருக்கு பாருங்க இதை.
மக்களே வணக்கம். இப்போ நம்ம andaman நிக்கோபார் ஐலாண்டின் cellularjail, அதாவது ஃபேமஸ் சிறைச்சாலை, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். Tourist place. So இந்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கு உள்ள சிறைச்சாலை அமைப்பு எப்படி இருக்குது, அங்கே இருந்த சிறைவாசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யப்பட்டது, அந்த சிறைச்சாலையோடைய உள்ள அமைப்பு எப்படி, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். Welcome to Andaman Nicobar ஐலாண்டோட ஒரு மிக பிரதானமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸான செல்லுலர் ஜெயிலுக்குள்ளே இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். மக்களே, இப்போ நம்ம செல்லுலர் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறோம். இந்த இடம் தான் வந்து சிறைச்சாலை. நம்ம தேசத்தோட விடுதலைக்காக போராடிய நிறைய தலைவர்களை இந்த சிறைச்சாலையில் வச்சு தான் British பெருமக்கள் அவங்கள டார்ச்சர் பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்தின அந்த இடம். நம்மளுடைய இன்றைய நிலைமைக்கான இன்றைய சுதந்திரத்துக்காக எவ்வளோ பேர் தியாகம் பண்ணி அந்த freedom நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த தியாகத்துக்கும் வலிக்கும் ஒரு சாட்சியாக இருக்கிறதா இந்த சிறைச்சாலை. ஸோ அதுக்குள்ளே வந்திருக்கோம், வாங்க போய் பார்க்கலாம். நம்ம ஜெயிலுக்குள்ளே போக போகிறோம். ஸோ ஜெயில் அமைப்பு எப்படி இருக்கும், ஒரு ஒரு சிறைச்சாலையும் சிறைக்குள்ளேயும் என்னென்ன விஷயங்கள் அவங்க செஞ்சு வச்சுருந்தாங்கன்றதை பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த ஜெயிலுக்கான என்ட்ரி. எப்படி இருக்கும் பாருங்கள். உண்மைக்கே நமக்கு தெரிஞ்சு நம்ம நாட்டில் தப்பே செய்யாமல் ஜெயிலுக்குள்ளே வந்து போகிறக்கு ஆக்சஸ் இருக்கிற ஒரே இடம் இந்த andaman செல்லுலார் சிறைச்சாலை தான். ஸோ வாங்க உள்ளே போகலாம். இப்போ உள்ளே வந்தாச்சு. இதோ பாருங்கள், இதுதான் ரூமோட அளவு. ஒரு ஆறு ஸ்டெப்பு வச்சோன்னா ரூம் முடிஞ்சிருச்சு, சின்ன ஸ்டெப்பு. இந்த இடத்துல தான் அவங்க இருந்திருப்பாங்க. இங்கே பாருங்க, மேபி இது வழியாக அவங்களுக்கு ஃபுட்டோ ஏதோ கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேயும் வந்து ஹூக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. அவங்க மூமெண்ட் இருக்கக்கூடாதுன்னு சங்கிலியில் கட்டி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஓகே, மற்ற இன்னொரு கைதி இன்னொரு சிறை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, ஃபுல் சிறை அமைப்பு இங்கே தான். cellularjail, Andaman சிறைச்சாலை. பாருங்க, இந்த டோர் திறக்கிறதுக்கான ராடு இங்கே எவ்வளோ பெரிய ராடை வச்சு அந்த டோர் க்ளோஸ் பண்ணுவாங்க.
ம் இல்லை, இங்கே ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த செல்லுலார் ஜெயிலுடைய ஒரு அமைப்பு இன்னொரு செல்லுலாரோடைய ஜெயிலுடைய பின்பகுதி அவங்களுக்கு தென்படாத அளவுக்கு கட்டியிருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் சிக்னல் பரிமாற்றம் கூட இருக்கக்கூடாது, பார்த்துக்க கூடாதுன்ற அளவுக்கு ஒரு ஒரு பில்டிங்கோடைய கன்ஸ்ட்ரக்ஷனும் அப்பயே அவ்வளோ கிளவராக பண்ணியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் punishment கொடுத்த அந்த மக்கள் ரூமை வச்சுருக்காங்க. அவர் பேர் போட்டு அவருடைய ஃபோட்டோ கம்மா அவர் யூஸ் பண்ண அந்த பாத்திரம் முதற்கொண்டு வச்சுருக்காங்க. அவருடைய சாருடைய பேர் வந்து சச்சிந்திரநாத் சன்யால் அப்படின்ற ஒரு ஐயாவுடைய அவர் இருந்த ரூம் போல அது. ஸோ அவங்களுடைய பயன்படுத்திய அந்த சாப்பாட்டு கிண்ணம், அந்த பாத்திரமும் இங்கே இருக்குது. இந்த கட்டில் மாதிரி இருக்க அந்த கட்டையும் வச்சுருக்காங்க இங்கே. ஸோ சிறைச்சாலை சிறைவாசம் அவ்வளவு எளிதல்ல. அதாவது தப்பு செஞ்சு அதுக்கு தண்டனை பெறுறது வேற, மக்களுக்காக போராடி தண்டனை பெறுறது வேற. இவங்க எல்லாம் மக்களுக்காக போராடி பனிஷ்மெண்ட்ல வந்தவங்க. வாங்க இன்னும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மக்களே, இப்போ பார்த்ததுலயே இருக்கிறதுலையே கொஞ்சம் பெரிய ரூம் இதாங்க. ரொம்ப பெரிய ஒரு ரூம் மாதிரி விழா விசாலமாக தெரியுது. கொஞ்சம் இதை வந்து மாடிஃபை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹூக்கெலாம் வச்சுருக்காங்க, பெரிய punishment கொடுக்குற ரூம் மாதிரி. ஸோ உங்களுக்காக இந்த வீடியோ படம் பிடிக்கிறதோட சேர்ந்து நானும் கம்பி என்றேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினாலு கம்பிங்க. தப்பே பண்ணிடக்கூடாதுன்ற எண்ணம் இதுக்குள்ளே வந்துட்டு போனால் வருது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்துருவோம். ஸோ இப்போ ஓரளவுக்கு நம்ம கீழே ஃப்ளோர் முடிச்சிட்டோம். இப்போ மேலே செகண்ட் ஃப்ளோர். அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. ஓய் குட்டீஸ். ஸோ எங்க அகைன் கீழே பார்த்த மாதிரியே ஒரு விங் ஃபுல் லென்த் செல் இங்கே இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த செல்லுல இருந்து அந்த பக்கம் இருக்கிறவங்களை யாராவது கம்யூனிகேட் பண்ணணும்னு நினச்சா அது ஒருத்தர் ஒருத்தரை பார்க்க முடியாத அளவுக்கு. இப்போ நான் உதாரணத்துக்கு இருங்க. ஸோ இப்போ நான் வந்து ஒரு செல்லுக்குள்ளே போகிறேன். ஸோ இந்த செல்லுக்குள்ளே போயிட்டேன்னா, ஸோ இந்த கேட், இப்போ நான் வந்து இந்த கம்பிக்கு முன்னாடி நிற்கிறேன். ஸோ இங்கேருந்து என்ன தான் பார்த்து பேசணும்னு நினச்சாலும் ஆப்போசிட்டில் இருக்க கம் கைதிகளோட கம்யூனிகேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஸோ அவங்களுடைய ஹைட்டை விட அந்த ஹைட்டை பாருங்கள், கொஞ்சம் வளர்ந்தவங்களாக இருந்தாலும் ட்ரை பண்ணாலும் ஸ்டூல் சேர் இதெல்லாம் போட்டு தான் நமக்கு தெரிய வரும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்துட்டு இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்குறோம். வா. ஸோ இங்கே நீங்கள் பார்க்கலாம், ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அவங்க மக்கள் நம்மளை என்ன பாடுபடுத்தினாங்கன்றதை அவங்க இங்கே வந்து விசிட் பண்ணி பார்க்க வந்திருக்கிறாங்க.
மக்களே, அந்த ஃபாரினரை நான் கொஞ்சம் இன்டர்வியூ பண்ணணும்னு ட்ரை பண்ணேன். பட் அவங்களுக்கு வீடியோவாக இன்டர்வியூ கொடுக்க விருப்பம் இல்லை. பட் அவங்களுடைய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணாங்க. ரொம்பவே மனபாரமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது.
Because if I think to be inside and the food probably from there, from here, and only one window from which I cannot see anything.
Yes, yes, yes. Food. Yes. Anything, anything at
It's awful. It's awful. So uh, really awful.
all.
Really awful.
You're from which country?
Italy.
Italy. Acha, acha. Thank you so much.
Thank you.
Namaskar, namaskar.
Thank you.
Thank you, thank you.
Thank you. Namaste.
So இந்த ட்ரிப்பில் நமக்காக கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கிறது again நம்ம பிரகாஷம் சார். ஹலோ, ஹாய், வாங்க வாங்க வாங்க. இங்கே கொஞ்சம் நல்ல பெரிய ரூமாக இருக்கு.
இதெல்லாம் வந்து சூப்பு.
இது கொஞ்சம் ஸ்பேசியஸ் ரூம் இது. அங்க முன்னாடி அந்த விங்கில் இருக்குதோ, விங் வைஸ் வச்சிருக்காங்க. ஸோ இது கார்டனாக இருந்திருக்குமோ, வேலைகள்லாம் வாங்குறது எல்லாம் இங்கே பார்த்துருப்பாங்க. அது பெரிய ஏரியா, இப்போ சுருக்கிட்டாங்க. சிட்டி உருவாயிட்டதால அது சுருங்கிருச்சு. இன்னும் அவ்வளோ பெருசாக கட்டுக்கோப்பாக வச்சுருந்துருக்காங்க. So back side of the cellular jail எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. ஒரு ஒரு
சார், ஒவ்வொரு தூணும் பாருங்க, எவ்வளோ ஒரு அகலம், எவ்வளோ அகலமாக இருக்கு பாருங்க. இப்படி பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க ஒவ்வொரு தூணும். இந்த கேட்டோட கதவுலாம் பாருங்க, இந்த தாப்பாலாம் எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க, எவ்வளோ தடிசா இருக்கு பாருங்க. அப்ப அந்த டைம்ல, அந்த காலத்துல. ம்.
இவ்வளோ வெயிட்டுமா இருக்குல்ல.
ஜெயிலுடைய கதவு பார்த்தீங்களா எப்படி இருக்கு, எவ்வளோ திக்னஸ் பாருங்க. எத்தனை வருஷம் ஆச்சு இன்னும் துருப்பிடிக்காம நல்ல ஒரு இதுவா இருக்கு பாருங்க. இதை இதே இப்ப என்ன நேரத்துக்கு துருப்பிடிச்சு அஞ்சு வருஷத்துல வெல்டிங் பண்ற போல இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் இதனுடைய ஆஹ் அப்படி இருக்கு. ஆனா அது கட்டுறதுக்கு எவ்வளவு பேர் இப்போ உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இவ்வளோ உறுதியா, இவ்வளோ ஸ்ட்ராங்கா.
எவ்வளோ ஒரு க எவ்வளோ ஸ்ட்ராங்கா ஆளை வச்சு அந்த ஆளுங்கெல்லாம் நூடுல்ஸ் ஆகிட்டு இருப்பாங்க கண்டிப்பா. இப்போ இந்த டைம்ல இது போல ஆளுங்கெல்லாம் சான்ஸே இல்லை, இப்போ எல்லாம் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்போ எப்படியோ வச்சு இவ்வளோ பேரை வச்சு கட்டி இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா?
ஸோ இப்போ நம்ம இருக்கிறது தான் செல்லுலார் ஜெயிலோட மாடல், ஒரிஜினல் cellularjail. அந்த ஏழு wings, one two three four five six seven, so ஏழு விங்ஸ் இருந்த செல்லுலார் ஜெயிலுடைய ஒரு மாடல் இதுதான் இங்கே வச்சுருக்காங்க. இப்படி தாங்க இருந்தது முன்னாடி. ஒரே தீவு, சுற்றி பெரிய ஊர்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது, நகரமும் கிடையாது. காட்டுக்குள்ளே இந்த ஐலாண்டுக்குள்ளே இப்படி ஒரு ஜெயிலை உருவாக்கி பிரிட்டிஷ்காரங்க நம்ம ஊரில் நம்ம மண்ணுக்காக போராடின தியாகிகளை அடைச்சி சித்திரவதை பண்ண ஒரு இடம் தான் இந்த சிறைச்சாலை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இப்போ இருக்கிறது வந்து மொத்தமே வந்து மூணு விங்ஸ் தான் இருக்குது. மீதி நாலு விங்ஸுமே வந்து கவர்மெண்ட் வேறு அஃபிஷியல் ஹாஸ்பிட்டல் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இதோடைய டாப் வரைக்கும் நம்ம போயிட்டு வந்தோம். ஸோ இது வரைக்கும் பாருங்கள், இதுதான் இப்போ நான் நின்று மேலே நின்று பேசின அந்த ஏரியா, டாப் ரூஃபு. ஸோ எங்கேருந்து அந்த டாப் ரூஃப்லேருந்து எங்கே ஆங்கிளில் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏன்னா ட்ரெஸ் கோட் கொடுத்துட்றாங்க, இல்லை கைதிகளுக்கு ஒயிட் ட்ரெஸ் அந்த மாதிரி கொடுத்துட்றதால போலீஸ் அஃபிஷியலை தவிர வேறு ஏதாவது கைதிகள் நடமாட்டம் அவங்களுடைய ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாலே இல்லை தப்பிச்சு போக முயற்சி பண்ணாங்கன்னா இந்த டாப் ஆங்கிளில் எல்லா இடத்துலையும் செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க. இதை நம்ம சிறைச்சாலை படத்துலேயே பார்த்துருப்போம். ஸோ அவங்க கண்காணிப்பில் எந்த ஒரு எஸ்கேப்போ எதுவுமே இல்லாமல் அவங்கள வந்து பனிஷ் பண்ணணும், அவங்களுக்கா தோணி ரிலீஸ் பண்ணால் உண்டு, இல்லை அப்படின்ற போது அவங்களுக்கு punishment டும், சில பேர் இந்த மாதிரி ஹைட்லேருந்து கீழே தள்ளி விட்டு அவங்கள மரணிக்க வச்ச விஷயங்கள்லாம் கூட நம்ம சிறைச்சாலை மூவி மூலமாக பார்க்க முடிஞ்சுது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு தான் இங்கே நிறைய தியாகிகள் நமக்காக அங்கே இருந்திருக்காங்க. பிரிட்டிஷ்காரங்க அவ்வளோ டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தியாகத்துக்காகவும் அந்த இதுக்காகவும் ஒரு ஞாபக சின்னமாக இருக்குன்றதுக்காக தான் அந்த cellularjail மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
மக்கள், இந்த veersavarkar அப்படின்றவருடைய அந்த இடம் வந்து செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கு. அவர் இருந்த தங்கி இருந்த அந்த சிறை, அந்த சிறையை இப்ப இருக்கிற கவர்மெண்ட் பராமரிச்சு இன்னும் இதுவாக வச்சிருக்காங்க மாடர்னா. அங்க வர்ற ஒவ்வொருத்தரும், ஸ்பெஷலி நான் பார்த்த வரைக்கும் வட இந்திய மக்கள் வந்து அவரை வந்து போட்டுறாங்க, செலிப்ரேட் பண்றாங்க அவங்களோட தியாகியா. ஒவ்வொருத்தரும் கண்ணீர் மயமாக தான் வெளியில வர்றதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இவரோட இருந்த அந்த தளம் வந்து அந்த மெயினாக இருக்கக்கூடிய அந்த ஒரு விங்கில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குதுங்க. நம்ம ஹேங்கிங் வந்துட்டு அந்த இடத்த கீழே பார்த்துட்டு அதோடைய பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அந்த சிறை ஒரு விங்கில் இவருடைய இருந்த ரூம் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. மக்களே, இப்போ ஒரு வழியாக நம்ம அந்த சிறைச்சாலையோட உள்ளமைப்பும் ஒவ்வொரு சிறையும் எப்படி இருந்தது, இங்கே இருந்த முக்கிய தியாகிகள் யார் யார், அவங்க ரூம்லாம் ஓரளவுக்கு நம்ம விசிட் பண்ணி பார்த்தோம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா andaman நிக்கோபார் island ல இருக்கக்கூடிய அந்த cellularjail ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, இங்கே இருந்தவங்களுக்கு தண்டனை மட்டும் இல்லை, உள்ளூர்ல சுதந்திரக்கா போராடின எல்லாரையும் பயமுறுத்துறதுக்காகவே ஒரு கொடூரமான தண்டனைகளை நிறைவேற்றப்பட்ட ஒரு இடம். எங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா lifeisbeautiful L I B Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ss. நன்றி, வணக்கம்.